இங்கே மனோஜை வந்து முத்தும் மீனா வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றாங்க. இதை பார்த்துட்டு விஜயா, என்ன அது பிச்சைக்காரன்லாம் வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றீங்க அப்படிங்கும்போது, அவரை பார்த்தா நீங்கள் பிச்சைக்காரனே சொல்ல மாட்டீங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி அவருங்கிற, பிச்சைக்காரன்லாம் போய் அவருங்கிற, உனக்கு வேலை இல்லையா, பழைய சோறு இருந்தால் எடுத்து போடு, கை கால்லாம் இவனுக்கு நல்லா தானே இருக்குது, உழைச்சி சாப்பிட வேண்டியதானே, எதுக்கு பிச்சை எடுக்கிறான், அம்மா பார்த்து பேசுங்கம்மா, நீங்கள் பின்னாடி வருத்தப்படுவீங்கம்மா அப்படின்ட்டு முத்து சொல்கிறாரு. என்னத்தை பார்த்து பேசு, பிச்சைக்காரனை பார்த்து பேசவா அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. உடனே அம்மா அது யாருன்னு தெரியுமா, யாராக இருந்தால் என்ன, பிச்சைக்காரன் நம்ம தெரு பிச்சைக்காரர் தானே, ரா பிச்சைக்காரன் தானே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் வந்து அவர் வாயை திறக்கிறார் மனோஜ். அம்மா அப்படிங்கும்போது, சீச்சி வெளியே போடா அப்படிங்கும்போது, அம்மா நான் தாம்மா மனோஜுமா அப்படிங்கும்போது அப்படியே வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு இது பண்ணுறாங்க. ரொம்ப அழுகுறாங்க. ஏன்டா உனக்கு இந்த நிலைமை அப்படின்னு, நீங்களும் பணம் கொடுக்கல, ரோஹிணியும் பணம் கொடுக்கல, அதனால தான் கோயிலில் போய் ஒரு சாமியார் சொன்னார், இதுக்கு பரிகாரம் வந்து கோயிலில் போய் பிச்சை எடுத்தால் உனக்கு வந்து நல்லது நடக்கும்டாரு. அப்போ வந்து எல்லோரும் கோயிலில் உட்காந்து பிச்சை எடுக்கிறாங்களே, அவங்களுக்கெல்லாம் நல்லதாக நடந்திருக்கு, ஏன்டா நீ வேறு அப்படிங்கிறார் முத்து. ஏ சும்மா இருடா அப்படிங்கிறாங்க விஜயாவும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இங்கே வந்து சுருதி வந்து அவங்க அம்மா கிட்ட பேசிவிட்டு அவங்க அப்பாட்டையும் வந்து சத்தம் போட்டுட்டு, நீங்கள் வந்து முத்து தான் பண்ணுனாங்கிறீங்க, முத்து தான் பிஜுவை வர வச்சான்னு சொல்கிறீங்க, ஆனால் முத்து வந்து வர வைக்கலை. அப்படியா இருந்தால் அச்சா உங்கள் மேலே நான் சந்தேகப்படலாம்ல, நான் இங்கே வீட்டில் இருக்கிறது பிஜுக்கு எப்படி தெரியும், நீங்களும் சொல்லியிருக்கலாம்ல, என்னம்மா அவளே என் மேலே சந்தேகப்படுறியா அப்படின்னு கேட்குறாரு. அப்படி இல்லை அச்சா, நான் வந்து என் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கோவமாக போயிடுறாங்க. அப்போ வந்து அவர் கேட்குறாரு சுருதியோட அப்பா, பாத்தியாடி இவளை இப்போ போயிட்டு அந்த வீட்டுக்கு, இருங்க இருங்க நான் எப்படி இவளை வர வைக்கிறேன்னு பாருங்கள், இன்னொரு சண்டை கிடைக்காமையா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சுருதியோட அம்மா சொல்கிறாங்க. இங்கே வந்து இவர் வர்றாரு, ரவி வந்து நிற்கிறாரு. அப்போ அண்ணாமலை பார்த்துட்டு, ஏ ரவி, இது நீ மட்டும்தான் வந்திருக்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா அப்படிங்கும்போது, சுருதி வரலையா, சுருதியோடு தான் நீ இந்த வீட்டுக்கு வரணுங்கும்போது சுருதி வந்து நிற்கிறாங்க. அங்கிள் அப்படின்ட்டு ஓடி வர்றாங்க. அப்போ விஜயாவை கூப்பிட்றாரு. அண்ணாமலை கூப்பிட்டு சொல்கிறாரு, விஜயா இங்கே வா, யார் வந்திருக்கான்னு பாருன்னு. அங்கேருந்து வந்தோடனே சுருதி ரவி சுருதி ரவின்னு கட்டி பிடிச்சிக்கிறாங்க ரெண்டு பேரையும். அப்போ சுருதி என்ன பண்ணுறாங்க, கேக்கு வாங்கிட்டு வராங்க, அதை எல்லாத்தையும் கட் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ வந்து ரோஹிணி வந்து, நீங்கள் அங்கேயே இருந்திருக்கலாம், நீங்கள் வந்தது சரியில்லைங்க, இங்கே இவர் தான் தப்பு பண்ணிட்டார்ல, இவர் தானே இது பண்ணாங்க, மீனாவும் முத்தும் தானே தப்பு பண்ணாங்க, நீங்கள் எதுக்கு வந்தீங்க, நீங்கள் வந்திருக்கக்கூடாது, அப்போ உனக்கு வந்தது பிடிக்கலையா பார்லர் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. அப்படி இல்லை, நீங்கள் உங்கள் மேலே தப்பு இருக்குல்ல, தப்பு இருந்தால் மன்னிச்சிட்டு இது பண்ணக்கூடாதா, அவங்கவுங்க அவங்க லைஃப்பை பார்க்கக்கூடாதா, நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, சுருதி வந்தது உங்களுக்கு பிடிக்கலையா, அப்படி சொல்லலைங்கண்ணா அப்படின்னு சொல்லுது ரோஹிணி. ரோஹிணி சொல்லும்போது அந்த ரோஹிணி மனசில் என்ன நினைக்கிது, இனிமேல் நம்மளை போய் வாட்டி எடுத்துருமே இந்த விஜயா அப்படின்னு நினைக்கிது. இங்கே வந்து சுருதி ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. எல்லாருக்கும் கேக்கு ஊட்டி விட்றாங்க. கேக்கு ஊட்டி விட்டுட்டு அவங்க அவங்க ஹஸ்பண்டுக்கும் ஊட்டி விட சொல்கிறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க. அப்போ வந்து விஜயாவும் அண்ணாமலையும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இனிமே விஜயா நீ எல்லா மருமகளையும் ஒன்றா பாரு, ஒன்றா வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்படியே கப்புன்னு நிற்கிது, வாயை மூடிட்டு அப்படியே நிற்கிது விஜயா.
இங்கே சுருதிக்கிட்ட கேட்குறாங்க, ஏம்மா எப்படிம்மா நீ வந்த அப்படிங்கும்போது ரவி கூட தான் வந்தேன் அப்படின்னு எப்போதும் போல் கிண்டலாக பேசுகிறாங்க. அது இல்லைம்மா, மனசு மாதிரி வந்ததுக்கு ரொம்ப நன்றிம்மா, சில பேர் சில அறிவுரை சொன்னாங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை வந்து அப்படியே வந்து மனசில் நினச்சிக்கிட்டு சொல்கிறாங்க. சில பேர் எனக்கு நல்ல அறிவுரைகள் சொன்னாங்க, அதனால் அதை எடுத்துக்கிட்டு வந்துட்டேன் ஆண்டி அப்படிங்கிறாங்க. இப்போ சுருதியோட அம்மா என்ன பண்ணுது, சுருதியை பார்க்குறதுக்காக விஜயா வீட்டுக்கு வருது. பார்த்துட்டு நல்லா இருக்கிறீங்களா என்ன ஏதுன்னெலாம் கேட்டுட்டு பூ வேணும் எனக்கு, ஒரு 200 ரூபாய்க்கு பூ வேணும் அப்படின்னு கேட்குது. கேட்கும்போது என்ன பண்ணுறாங்க விஜயா, மீனா இல்லையே எனக்கு எப்படி முழம் போடுறதுன்னு தெரியாதே அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்து செய்யுங்க, நீங்களே பார்த்து போட்டு கொடுங்க அப்படிங்கும்போது முழம் போட்டு கொடுத்துட்றாங்க. நல்லா பிஸ்னஸ் கற்றுக்கிட்டீங்களே அப்படின்னு சுருதி அம்மா சொல்கிறாங்க. இனிமேல் நல்ல வளர்ச்சி தான் உங்களுக்கு அப்படின்னு நக்கலாக பேசிட்டு போகிறாங்க. இதை கேட்டுட்டு விஜயாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. என்ன இந்த பொம்பளை இப்படி பேசிட்டு போகுது, பூ கேட்டுச்சு, மீனா இல்லைன்னு சொன்னேன், அதுக்காக இப்படியா பேசுகிறது சம்மந்திண்டா அப்படின்ட்டு பேசுது. இந்த மீனாவை முதல்ல இந்த கடை எடுக்க சொல்லணும், என்ன பண்ணுறேன் பாருங்கள் இந்த கடைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நகராட்சிக்கு ஃபோன் பண்ணி இது பண்ணிடுது. இந்த கடை வந்து ஓரமாக கிடக்குது, இதை தூக்குங்க, எங்களுக்கு டிஸ்டர்பன்சஸாக இருக்குது, இந்த தெருவே ஒரு இதாக இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. விஜயாவே சொல்லிடுறாங்க, ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க விஜயாவே. அதுக்கு வந்து அங்கே வந்து நகராட்சியிலேருந்து வந்து என்ன பண்ணிடுறாங்க, வண்டியை தூக்கிடுறாங்க. இது வந்து ரோஹிணிக்கு தெரிஞ்சு போயிடுது. ரோஹிணிக்கு தெரிஞ்சு இப்போ தான் எனக்கு குளிர்ச்சியாக இருக்குது, மனசே குளிர்ச்சியாக இருக்குது ரோஹிணி, இப்போ இனிமேல் இந்த இடத்துல கடை நடத்த முடியாது, இப்போ என்ன பண்ணுறான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா வெளியில் போனவங்க பார்த்துட்டு கடையை தூக்க வர்றாங்க நகராட்சியிலேருந்து. அப்போ மீனா என்ன பண்ணுறாங்க, மாமா இங்கே வாங்க, வண்டியை தூக்க வர்றாங்க. அவர் வர்றாரு. எதுக்கு நீங்கள் தூக்குறீங்க, உங்களுக்கு என்ன இடைஞ்சல் இந்த வண்டியால் அப்படிங்கும்போது, இந்த தெருவுலேருந்து தான் எனக்கு கம்ப்ளைண்ட் வந்துச்சு, இந்த வண்டி இருக்கிறதுனால எல்லாருக்கும் இடைஞ்சலாக இருக்கான், இங்கே வந்து நிறையா பேர் கூடுறாங்களாம், அது அவங்களுக்கு டிஸ்டர்பன்சஸாக இருக்கான், அதனால் வண்டியை தூக்குறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது விஜயாவுக்கு. இதை கேட்டுட்டு ரொம்ப மகிழ்ச்சியாகி விஜயா என்ன பண்ணுறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு ரோஹிணிக்கு ரொம்ப சந்தோஷப்படுது ரோஹிணியும். ஆனால் ரோஹிணி கதை மட்டும் வெளியே வரமாட்டேங்குதுங்க. அது எப்போ தான் வரப்போகுதுன்னு தெரியல. இதை வண்டியும் தூக்கிட்டு போயிடுறாங்க. உடனே முத்து என்ன பண்ணுறாரு, நீ கவலைப்படாத மீனா, இதுக்கு வேறு வழி பண்ணுற, இதை வந்து யாரோ தான் பண்ணியிருக்கிறாங்க, வேறு யாரும் இல்லை, இதை நம்ம வீட்டிலேருந்து தான் பண்ணியிருக்காங்க, டிஸ்டர்பன்சஸாக இருக்குன்ட்டு, பரவாயில்ல உனக்கு வேறு வழி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பைக் வாங்கிட்டு வந்துடுறாரு. பைக் வாங்கிட்டு வந்து கற்றுக் கொடுத்துட்டு அவரை வீடு வீடாக கொண்டு போய் பூ வந்து கொடுக்க டோர் டெலிவரி பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டார். அப்போ எல்லாரும் எப்போதும் போல் கூட்டிகிட்டு வந்து காமிக்கிறாரு, இங்கே பாருங்கள் பைக்கு வாங்கிட்டேன். அப்போ விஜயாவுக்கு ரொம்ப இது தாங்கலை, எரிச்சல் தாங்கலை. முத்து சொல்கிறாரு, எனக்கு தெரியும் யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்ட்டு, இப்போ இனிமேல் வந்து அவங்களுக்கு டிஸ்டர்பன்சஸ் இருக்காது, இனிமேல் மீனா வந்து பூ கட்டி டோர் டெலிவரி பண்ணிடுவாங்க, அதனால் யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்சஸ் இருக்காது, இப்போ சந்தோஷமாக இருப்பீங்க.